வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று நவம்பர் மாதம் இருபதாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் பிள்ளையான். பிரசவத்தின் போது உயிரிழந்த தாயும் சேயும் யாழ் வைத்தியசாலைக்கு. சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு கோடிக்கணக்கில் கொள்ளை. தொடர்வன விரிவான செய்திகள். குறுகிய கால அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சதோச மற்றும் அரச வர்த்தக சட்டப்பூர்வ கூட்டு தாபனத்தினூடாக அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளதாக வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதற்கமைய நாட்டு அரிசி அதிகளவில் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கு தேவையான அமைச்சரவை அங்கீகாரமும் கிடைத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் வாக்குமூலம் அளித்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சர்ச்சைக்குரிய வீடியோவை பிரித்தானியா சேனல் ஃபோர் கடந்த ஜூன் எட்டாம் திகதி ஒளிபரப்பியது. சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஒளிபரப்பான குறித்த காணொலியில் சுவிட்சர்லாந்தில் தங்கியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் அணியின் ஊடக பேச்சாளரான அசாத் மௌலானா என்பவரே இந்த தகவலை முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெலவத்தையில் உள்ள கட்சியின் தலைமையகத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அக்கட்சியைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி ஒரு வேட்பாளர்களும் தேசிய பட்டியலிருந்து பதினெட்டு பேரும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டனர். கட்சி தலைமையகத்தில் எதிர்கால நடவடிக்கை குறித்து அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டு பின்னர் பாராளுமன்ற வளாகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பாராளுமன்றம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றிய புரிதலை அவர்களுக்கு வழங்குவதற்காகவே அவர்கள் அங்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளந்தாய் மற்றும் சேயின் சடலங்கள் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளந்தாய் வேணியா என அழைக்கப்படும் ஜெகன்ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து வருடங்கள் குழந்தை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிரதேசத்தில் தனிமையாக தங்கியிருந்த சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் பத்து கிராம் தங்கம் மாலை இருபத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு கல்லடி பேபசிங்கம் வீதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றிலிருந்தே கொள்ளையர்கள் கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்படும் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் முகமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையர்களின் அரசாங்கம் என்றும் சிங்களவர்கள் முஸ்லிம்கள் அல்லது தமிழர்களின் அரசாங்கம் அல்ல எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது நியாயமற்ற விமர்சனம் என்றும் என்பிபிக்கு கிடைத்த மக்கள் ஆணையை அவமதிப்பதாகவும் கூறினார். மன்னார் கட்டையடம்பன் பகுதியைச் சேர்ந்த இளந்தாய் சிந்தியா மன்னார் வைத்தியசாலையில் மரணமடைந்த நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக போலீசாரால் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக நம்பப்பட்டு வந்த நிலையில் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெற்றுள்ளமை நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிந்தியாவின் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று செவ்வாய் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட நிலையில் சில நாட்களுக்கு முன்பாகத்தான் குறித்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் குற்றத்தடுப்பு போலீசார் மன்றில் தெரிவித்திருந்தனர். அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் பிள்ளையான். பிரசவத்தின் போது உயிரிழந்த தாயும் சேயும் யாழ் வைத்தியசாலைக்கு. சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு கோடிக்கணக்கில் கொள்ளை.